வணக்கம், அடவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்முடைய தோட்டத்தில் தாமரை இருக்கிறத பார்த்துட்டு தாமரை கிழங்கு எப்படி நடுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவு தான் இது. தாமரை கிழங்கு நடுறதுக்காக ஒன்னே கால் அடி உயரமும் ஒன்னே முக்கால் அடி அகலமும் கொண்ட இந்த பிளாஸ்டிக் தொட்டி நான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த பிளாஸ்டிக் தொட்டியில் முதல்ல நான் கொஞ்சம் சுண்ணாம்பு போட்டுடுறேன். சுண்ணாம்பு சத்து தேவை எந்த செடிக்குமே. தாமரைக்கு வந்து சுண்ணாம்பு சத்து அவசியம். இது வந்து கிளிஞ்சல் சுண்ணாம்பு, சும்மா கொஞ்சமாக போடுறேன், நிறைய போடலை. ஒரு புடி எடுக்கிறோமா அதில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்து அதை மட்டும் போட்டிருக்கிறோம். அதிகம் சேர்த்தாலும் செடி வந்து பொசுங்கிடும். அது கூடவே அடி உரமாக கொஞ்சம் மாட்டு சாணம் நல்லா காய வச்சு எடுத்த சாணி இது, இதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கிலோ அளவுக்கு இருந்தால் போதும். தாமரை பூத்து முடிகிற வரைக்கும் இந்த சாண எருவே போதும். நம்ம எவ்வளோ போட்டாலும் அதுக்கு தேவையானதை மட்டும்தான் அது எடுத்துக்கும். அளவாக கொடுத்தாலே போதும். அடுத்ததாக செடிக்கு தேவையான அளவுக்கு மண் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செம்மண் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தோட்டத்து மண் இருந்தால் தாராளமாக அதை எடுத்துக்கலாம். அதை விட சிறந்தது களிமண் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க. இந்த தொட்டியில் முக்கால் தொட்டி அளவுக்கு மண் சேர்த்துக்கிறேன். இந்த மண் உதிரி உதிரியாக இருக்குல்ல, இது தண்ணி விட்டாக்கா நல்லா இறுகி பாதி தொட்டிக்கும் கொஞ்சம் கூட இருக்கும். அந்த அளவுக்கு மண் இருந்தால் போதும். அடுத்ததாக இந்த மண் முங்குற அளவுக்கு முதல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி விட்டுட்டு இந்த தண்ணி ஊறுறதுக்கு ஒரு பத்து நிமிடம் கொடுப்போம். அதுக்குள்ளார இந்த மண்ணில் உள்ள சூடும் கொஞ்சமாக வெளியேறும். அடுத்ததாக இந்த மண்ணை கொஞ்சமாக கிளறி விட போகிறோம். இந்த பார்க்குறீங்கல்ல, இது வந்து பவுல் லோட்டஸ் மிருணாளினி. அடுத்தது நம்மளுடைய அமெரிக்கமீலியா. இது தானாக மலர்ந்தது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த தொட்டியில் இது முதல் பூ பாருங்கள். இப்போது அதில் நீர்க்குமிழி இன்னும் வெளியில் வருது பாருங்கள். இதுக்கு என்ன அர்த்தம்னா மண் இன்னும் ஒன்றோட ஒன்று சரியாக சேரலை. அது இல்லாமல் கீழே நம்ம போட்டிருக்க அந்த சாணிலெல்லாம் கொஞ்சம் காத்தோட்டம் இருக்கும்ல, அது இல்லாமல் வெளியில் வருது. இப்போ இந்த மண்ணை வந்து நம்ம நல்லா குழச்சி கொடுக்கணும். அதுக்காக ஒரு குச்சி வச்சு மேலோட்டமாக மட்டும் நம்ம இதை கிண்டி கொடுக்க போகிறோம். அடியில் அந்த சாணியை பெரட்டக்கூடாது, மேலே உள்ள மண்ணை மட்டும் பெரட்டி எடுத்துக்கணும். நான் இந்த பதிவுக்காக தான் இந்த மாதிரி குச்சி விட்டு அதை கிளறி கொடுத்துட்ருக்குறேன். நம்ம கையால் குழச்சா இன்னும் நல்லது. இப்போது நம்ம இந்த கிழங்கை வந்து நட போகிறோம். இந்த கிழங்குல வேர் விட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்மகிட்ட இருக்க கிழங்குல வேர் இல்லை அப்படின்னா இதே அந்த தொட்டியில் வந்து ஒரு வாரம் தண்ணி மாற்றி மாற்றி வச்சுட்டு இந்த கிழங்கு அதிலே போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி வேர் வந்துடும்.
வேர் வந்ததுக்கப்புறம் நட்டால் இன்னும் நம்மளுக்கு செடி சீக்கிரமாக வளர்ந்து கிடைக்கும். இங்கே பாருங்கள், அந்த கிழங்குடைய வளைவுக்கு தகுந்த மாதிரியே மண்ணில் ஒரு குழி எடுத்துட்டு இந்த கிழங்கை நம்ம அப்படியே இதில் வச்சுட்டு பக்கத்தில் இருந்து மண் அள்ளி அது மேலே கொஞ்சம் அமுத்தி விட்டுடலாம். கிழங்குல உள்ள புது இலை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கிழங்குக்கு ரொம்ப பாதிப்பு வரக்கூடாது, உடஞ்சிடக்கூடாது. அப்படியே பக்குவமாக அதை அமுத்தி கொடுத்துடணும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். லேசான ஒரு அழுத்தம் போதும், அவ்வளோதான். இந்த கிழங்குக்கு இப்படி வச்சாலே போதும். இல்லை இந்த கிழங்கு வந்துருமோ, மேலே எழும்பி வந்துருமோ தண்ணி விட்டோன்னே அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு ஓடு எடுத்து சும்மா அது மேலே வச்சு கொடுங்க போதும், அழுத்த வேண்டாம். இந்த அழுத்தத்தை அப்படியே விடக்கூடாது. தண்ணி விட்டு ஒரு ரெண்டு நாள் சென்று அந்த கல்லை எடுத்துடணும். அடுத்ததாக தண்ணி நிறச்சிக்கலாம். இந்த மேலே இலை தெரியுது பார்த்தீங்களா, அந்த இலை தண்ணிக்கு வெளியில் இருக்கிற அளவுக்கு மட்டும் முதல்ல தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து இலை வந்து நல்லா மேலே வந்ததும் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து தண்ணி விடும் பொழுது கிழங்கு மேலே படாத அளவுக்கு பக்குவமாக தள்ளி விட்டுக்கோங்க. ரெண்டு நாள் கழித்து தண்ணி அழகாக தெளிஞ்சிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு விருப்பம் தெரிவிங்க, தேவைப்பட்டோருக்கு பகிருங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள எனது அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடருங்கள். நன்றி.